Hello all, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னோட சொந்த ஊரான எங்களோட நேட்டிவ் பிளேஸ்க்கு தான் போக போகிறோம். எங்கே போகிறோன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு எல்லாமே கிளம்பிட்டோம். எங்கள் ஊருக்கு போகிறதுனாலே நாங்கள் எப்போவுமே அம்மா அப்பா கூட தான் போவோம். ஆனால் இன்றைக்கி நானும் ஹஸ்பண்ட் என் பொண்ணு 3 பேர் மட்டும் கிளம்பியாச்சு. எங்கே போகிறோம் தானே பார்க்குறீங்க? தென்காசிங்க. யாராவது தென்காசி குற்றாலத்தில் இருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இதான் எங்கள் ஊர். எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் ஊர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எதுக்காக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கச்சிக்கு மேரேஜ். எங்கள் சித்தப்பா பொண்ணு, கடைசி பொண்ணுன்றனால அவள் மேரேஜ்க்கு கண்டிப்பாக போகணுன்னு கிளம்பியாச்சு. எங்கள் ஊர் ரீச் ஆனதுக்கப்புறமா, எங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட்டு போன பிளேஸ் எங்கள் வீட்டுக்கு பேக் சைடில் இருக்க இந்த ஏரியா தாங்க. இங்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பச்சை பசுமையாக இருக்கும். இங்கே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பம்பு செட்டு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ஃபஸ்ட்டு அங்கே போய் அப்படியே ஒரு லுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி கல்யாணன்றனால தெரு முழுக்க அழைச்சி பந்தல் போட்டிருந்தாங்க. முக்கியமாக என்ன தெரியுங்களா, நம்ம கல்யாணம்னா இங்கே சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா 1 வீக் முன்னாடியே பரபரப்பாயிடும். நான் 2 நாள் முன்னாடி போனேன். இந்த பந்தல் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க பரபரப்பாலாம் இல்லை, ஜாலியாக தான் இருந்தாங்க. இதான் என்னோட சித்தப்பா வீடு. அன்றைக்கி மறுநாள் சமைக்கிறதுக்கு பாத்திரம்லாம் வந்து இறங்கிருந்தது. மறுநாள்னால் நம்ம ரிசப்ஷன் பண்ணுவோம். ஆனால் இவங்க சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுறாங்க. அதை நான் காமிக்கிறேன். அன்னைக்கு நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பியோட பையனுக்கு பர்த்டே சொல்லியிருந்தான். சரி, கேக் கட் பண்ணி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. குட்டீஸ்க்கெலாம் கேக் ஷேர் பண்ணியாச்சு. மறுநாள் ரிசப்ஷன் நடக்கும் இல்லைங்களா நம்ம சென்னையிலலாம், அந்த மாதிரி இல்லாமல் இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம மேரேஜ் நடக்கிற அந்த ஸ்டேஜில் அவங்க அரிசி அளக்குறாங்க. அரிசியை வந்து ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பண்ணி அரிசி அளந்தாங்க. அது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்கவே. இது அளந்ததுக்கப்புறமா பொண்ணுக்கு வந்து எல்லா பெரியவங்க, அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து திருநூறு வச்சு விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஊரில் இருக்க எல்லாருக்கும் வந்து சாப்பாடு பரிமாறினாங்க. சித்தப்பா, அப்பா, அம்மா, சித்தி, என் தங்கச்சி, தம்பி எல்லாருமே விபூதி வச்சு விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவளை வச்சுட்டு நல்லா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம், காமெடி பண்ணிக்கிட்டு. எல்லாருமே நிறைய ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா பொண்ணை கூட்டிகிட்டு போய் உள்ளே விட்டதுக்கப்புறமா அங்கேயே சேர்லாம் போட்டு இந்த மாதிரி பரிமாற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அந்த இடத்துலையுமே பரிமாற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மேரேஜ் மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜில் தான் நடக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த ஸ்டேஜ் ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ பரிமாற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி என்ன ரெசிபீஸ்லாம் போட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, சாம்பார், ரசம், சாப்பாடு, இது எல்லாமே எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு மெகந்தி வச்சுட்டு இருந்தோம் நான் பொண்ணுக்கு. அன்றைக்கி மறுநாள் வந்து மேரேஜ், அதனால நாங்கள் அன்றைக்கி நைட்டு மெகந்தி வச்சுட்டு இருந்தோம். மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை அழைப்பு தான். மாப்பிள்ளையை நல்லா மேலே தாளத்தோட வரவேற்றாச்சுங்க. மாப்பிள்ளை உள்ளே வரும்போது நல்ல ஒரு சாரல் மழை மாதிரி இருந்தது. ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்தது. மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து மச்சான் சீர் தான் பண்ணோம். அந்த மச்சான் வந்து இந்த மோதிரம் போடுறது, செயின் பண்ணுறது. அதனால எங்கள் சித்தப்பா பையன் தம்பி வந்து மாப்பிள்ளைக்கு செயின் போட்டிருந்தான். அதுதான் நடந்துட்டு இருந்தது ஃபஸ்ட்டு வந்ததும். எங்கள் முறைப்படி பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறமா அந்த மச்சான் சீர் பண்ணதுக்கப்புறமா ஆரத்தி எடுப்பாங்களாம்.
சென்னையிலலாம் பெருசாக அது ஃபாலோ பண்ணுறதில்ல, பட் ஊரில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறாங்க. அன்றைக்கி 21 பேர்கிட்ட ஆரத்தி எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நான் எடுத்தேன், அதுக்கப்புறமா என் பொண்ணு எடுத்தது, அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக எல்லாருமே எடுத்தோம். ஃபஸ்ட்டு நான் எடுத்திருந்தேன். அவங்க அந்த ஆரத்தி எடுத்ததுக்கப்புறமா இப்போது 21 பேர் ஆரத்தி எடுக்கிறாங்கன்னா 21 பேருக்கும் அவங்க கிஃப்ட்டு கொடுக்கணும். சின்னதாக ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா ரியா குட்டியும் எடுத்தா க்யூட்டாக. அவங்க இப்போது சாக்லேட் வச்சு ஆரத்தி எடுக்கிறாங்கன்னா அந்த சாக்லேட்டை மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடணும்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய விஷயம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்க நல்லா இருந்தது. அவள் கிஃப்ட்டுன்னொடனே ஆரத்தி எடுக்க ஒத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் கிஃப்ட்டும் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். நான் ஊருக்கு போகும்போதே வீடியோலாம் பெருசாக எடுக்க வேணாம், ஊருக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நிம்மதியாக இருந்துட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் நான் ஊருக்கே கிளம்புனேன். பட் இங்கே இருக்கிற டிஃப்ரெண்ட்டான ப்ரொசீஜர் இருக்கு இல்லைங்களா, மேரேஜ் சென்னையில் வேறு மாதிரி இருக்கும். பட் இங்கே நடக்கிறதுல எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி, இதையும் எடுத்து ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு தான் கல்யாண ப்ராசஸை ஒன் பை ஒன்னாக சின்ன சின்ன கிளிப்பாக நான் வீடியோ எடுத்திருந்தேன். இவன் என் தங்கச்சி பொண்ணு க்யூட்டாக ஆரத்தி எடுத்தா. அதுக்கப்புறம் என் தங்கச்சியும் எடுத்தா. இவ கல்யாண பொண்ணோட கூட பிறந்த அக்கான்றனால இவளுக்கு ஒரு சாரீ கொடுத்துருந்தாங்க கிஃப்டாக. அதையும் வாங்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளைய ஸ்டேஜுக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா மேரேஜ் ப்ராசஸ் தான் ஸ்டார்ட் ஆச்சு. மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மரத்தை கொடுத்து எல்லாரையும் தொட்டு கும்பிட சொன்னாங்க. இது என்ன அரச மரமா ஆலமரமான்னு தெரியல. இது கொடுத்து எல்லாம் தொட்டு கும்பிட்டதுக்கு அப்புறமா தாலி கட்டுற ப்ராசஸ். நம்ம ஐயரை வச்சு மந்திரம் ஓதி அந்த மாதிரிலாம் இல்லை, ஊர் பெரியவங்க கையால் தாலி எடுத்து கொடுக்க சொல்லி அதுக்கப்புறமா தாலியை கட்டிட்டாங்க. அப்புறம் என்ன, கல்யாணமும் முடிஞ்சுது. நம்ம ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுக்கலைன்னா எப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் குடும்பத்தை கூப்பிட்டுக்கிட்டு எல்லாரும் போய் ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நான் ரியா குட்டி கூட்டி விடலான்ட்டு தனியாக போயிட்டேன். பார்த்தா இந்த 3 பேரும் என்னை விட்டுட்டு சாப்பிட போயிட்டாங்க. சரி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன, மறுநாள் செம்ம டயர்டாக இருந்தது. பட் அன்றைக்கி ஊருக்கு ரிட்டர்ன் வரணும், நிறைய ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டார் என் வீட்டுக்காரு. அதுக்கப்புறம் என்ன, வர்றதுக்கு முன்னாடி என் பொண்ணு பயங்கர ஆடம், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவளை இழுத்து பிடிச்சிட்டு சென்னைக்கு ரீச் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.